அனைவருக்கும் வணக்கம். என்னோட பெயர் குமார், மனைவி பெயர் வந்து சரஸ்வதி. நாங்கள் ரெண்டு பேரும் ரிட்டையர்ட் டீச்சர்ஸ். முதல் முதல்ல பத்ரிஜி அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கொஞ்சம் ஆன்மீகத்தில் ஈடுபாடு உண்டு. இந்த மாதிரி தியானம் இதிலெல்லாம் ஈடுபாடு, இதெல்லாம் நம்பிக்கை அப்படியெல்லாம் ரொம்ப கிடையாது. ஏதோ இதுக்கு முன்னாடி ஒன்று ரெண்டு தியானத்துக்கெல்லாம் போயிருந்தோம். அது வந்து ஏதோ எங்களுக்கு ரொம்ப செட் ஆகலை. ஒரு வாரம் பத்து நாள் பண்ணோம், அப்புறம் வந்து அப்படியே டிஸ்கண்டினியூ பண்ணிடுவோம். பட் ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் வந்து எங்களுக்கு எங்கள் வீட்டம்மா கொஞ்சம் சிக்கானாங்க, கொஞ்சம் ஃபேமிலி இஷ்யூஸும் இருந்தது. அதில் ரொம்ப டிப்ரெஸ் ஆகிட்டாங்க. அவங்களே இந்த யூடியூப்பில் பார்த்து பார்த்து அந்த பிஎம்சி வீடியோவை அவங்கள அவங்க தேடி பிடிச்சிட்டாங்க. அதில் தான் அந்த சுவாசமே குரு அப்படின்னு சொல்லி அந்த மெசேஜ் வந்திருக்குது. அதில் பிஎம்சி ஆஃபீஸோட நம்பர் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் பதினாலு அன்னைக்கு காலையில் என்கிட்ட அந்த நம்பர் கொடுத்து நீங்கள் இந்த ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னாங்க. நான் பேசினேன். அப்போது தாரா மேடம் ஃபோன் எடுத்தாங்க. அப்போ இப்படி நாங்கள் பேசுகிறப்ப, சரி சார் நீங்கள் ஃபோன் வைங்க, ஒரு ஒன் ஹவரில் உங்கள் சீனியர் மாஸ்டர் ஒருத்தர் பேசுவார் அப்படின்னாங்க. அப்போ தான் இவங்க வேலாயுதம் மாஸ்டர் எங்கள்கிட்ட பேசினாங்க. அப்போ சார் கேட்டாங்க, ஒரு இருபது நிமிஷம் உங்கள்கிட்ட பேசலாமா அப்படின்னு கேட்டாங்க. ஓ தாராளமாக பேசுங்க அப்படின்னேன். அப்போ இந்த லாக்டவுன் பீரியடு, அப்போது சார் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் எங்கள்கிட்ட பேசியிருக்காங்க. தியானம்னா என்ன, எப்படி செய்யணும், இதோட பலன்லாம் என்ன, அதெல்லாம் சொல்லி தந்தாங்க. எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆன்லைன்லேயே ஃபோன்லேயே எங்களுக்கு மெடிடேஷன்லாம் சாரே ஒரு மியூசிக்கெல்லாம் போட்டு ஒரு லைவ் மெடிடேஷன் வந்து பண்ணி கொடுத்துட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. சார் வந்து கடைசியில் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார். சார் வந்து நம்ம நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, birds and animals are like our brothers and sisters அப்படின்னு சொன்னார். அந்த ஒரே ஒரு வார்த்தை தான் எனக்கு வந்து ரொம்ப பின் பண்ணுச்சு. அது வரைக்கும் நான் இதை பற்றி யோசிக்கிறது இல்லை. நான் ரொம்ப நல்ல நான்வெஜ் சாப்பிட்றவன். என் ஒய்ஃப் வந்து சாப்பிட மாட்டாங்க. ஆனால் எனக்கு எல்லாம் தயார் பண்ணி தந்துடுவாங்க. அவங்க அக்காட்ட கேட்டு எப்படியெல்லாம் <laughs> ப்ரிப்பேர் பண்ணணும்னு கேட்டு அவங்க எல்லாம் பண்ணி தந்துடுவாங்க. நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதில் மட்டும் எந்த அப்ஜெக்ஷனும் இல்லை. ஆனால் இது சொன்னதுலேருந்து எனக்கு ஒரு ஏதோ ஒரு மாற்றம், நம்ம ஏதோ பெரிய தப்பு பண்ணிகிட்டே இருக்கோம் அப்படின்னு ஒரு எண்ணம். அப்போ எனக்கு வயசு ஐம்பத்தொம்பது, இன்றைக்கி எனக்கு அறுபத்தி மூணு. அப்போ தான் நாங்கள் வந்து கன்னியாகுமரி மாவட்டம், உங்களுக்கெல்லாம் தெரியும், அந்த கடற்கரை மாவட்டம். அதெல்லாம் சின்ன வயசுலேருந்தே மீன் பழகிட்டோம். அது இல்லாத சாப்பாடு ஒரு சாப்பாடு அப்படின்னு நினைக்கிறது இல்லை. அந்த மாதிரி வந்துட்டோம். ஏன்னா ஆனால் சார் சொன்ன அன்றைக்கு சாப்பிட்டேன். அடுத்த நாளையிலேருந்து எனக்கு மீன் வேண்டாம் அப்படின்ட்டேன். உனக்கு என்ன குழம்பு கூட்டு வைக்கிறியோ அது போதும் அப்படின்னு பழகிட்டேன். இன்று வரைக்கும் நான் நான்வெஜ்ஜை தொடலை சார். எனக்கு ஒரு பெரிய மாற்றம். நான் இப்படி ஒரு மாற்றம் எனக்குள்ளே வரும்னு நான் இதுவரை நினைக்க ஐம்பத்தொம்போது வயசு வரைக்கும் நினைக்கல. என்றைக்கு என்னோடய பழைய ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் சொன்னால் ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க, அது எப்படி சார் நீங்கள் விட்டீங்க? ஏன்னா மன்னிச்சுக்கிட்டாங்கன்னா ஸ்கூலுக்கு வரைக்கும் மீன் கொண்டு போவேன்.
அந்த மாதிரி ஒரு பிரியன். அப்படியெல்லாம் சாப்பிட்டு இருந்தோம். இதை விட்டுட்டேன். எனக்கு ஒரு பெரிய மாற்றம். அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃப் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து வெர்டிகோ அப்படின்னு ஒரு தலை சுற்றல். அதில் நாங்கள் முதல்ல கிம்ஸில் மெடிசன் எடுத்தோம் அவங்களுக்கு. அங்கே ஒரு டூ மந்த்ஸ் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு அந்த டாக்டர் சொன்னாங்க, உண்மையில் அந்த டாக்டர் வந்து கையெடுத்து கும்பிடணும், தெய்வத்துக்கு அடுத்தபடியாக உள்ள தெய்வம் அவர். அவர் சொன்னார், மேடம் இதுக்கு மேலே அந்த டேப்லெட் எடுக்கக்கூடாது, நான் ஒரு சில எக்ஸசைஸ் சொல்லித்தரேன், அது மட்டும் நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மாத்திரையே கொடுக்காம விட்டுட்டார். நல்ல மனுஷன். அதுக்கப்புறம் கொஞ்சம் சித்தா மெடிசன்லாம் போனோம். அதுக்கப்புறம் தான் அந்த தியானம் கிடச்சிது. இந்த தியானம் கிடச்சதுலேருந்து அவங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் என்ன அப்படின்னா, இனி நான் மாத்திரையே சாப்பிட மாட்டேன்னு சொல்லி அப்படியே மாத்திரையை தூக்கி டஸ்ட்பினில் போட்டாங்க. இது நடந்த உண்மை. அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, எனக்கு தெரிய தான் செய்யும். ஆனால் நான் நினச்சேன் இப்படி செய்கிறாங்களேன்னு நினச்சேன். ஆனால் இது வரைக்கும் இந்த நாள் வரைக்கும் நல்லா இருக்காங்க சார், எந்த பிரச்சனையும் இல்லை. முன்னாடி இருந்ததை விட ஆக்டிவாக இருக்காங்க, எந்த மெடிசனும் எடுக்கலை, நார்மலாக இருக்காங்க. எனக்கும் ஒரு சில மாற்றங்கள், நான் நான்வெஜ்ஜை விட்டுட்டேன், கொஞ்சம் வெயிட் லாஸ் ஆச்சுது, ஆக்டிவாக இருக்கிறேன். அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் கொலஸ்ட்ரால்லாம் பிரச்சனை இருந்தது, அதெல்லாம் இப்போ செக் பண்ணுறப்ப எல்லாமே அந்த ஒரு அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குது, கூடுதல் ஒன்றும் இல்லை. இன்னும் ஒரு சில மாற்றங்கள், நான் நல்ல சினிமா பாட்டெல்லாம் கேட்பேன், அதுலேயே ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். இப்போ என்னவோ கொஞ்ச நாளாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் இருக்கும், அந்த ரேடியோ ஆன் பண்ணணும்னு ஒரு எண்ணமே இல்லை சார். நான் வந்து மூணு ரேடியோ வச்சுருக்கிறேன் வீட்டில், தேவையே இல்லை. மூணு ரேடியோ, ஒவ்வொரு ரூம்லேயும் ஒவ்வொரு ரேடியோ வச்சுட்டு மாடியில் எட்டு போட்டு நடப்பேன், மொட்டை மாடியில், அப்போவும் ரேடியோ வச்சு கேட்டுட்ருப்பேன். இந்த மாதிரியெல்லாம் ஒரு இது இருந்தது. என்னவோ அதெல்லாம் எனக்கு கேட்கணும்னு ஒரு எண்ணம் இல்லை. இப்படி நிறைய மாற்றங்கள். நாங்கள் நல்லா இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம். வீட்டு பக்கத்துலேயே ஒரு லெவன் பை லெவன் பிரமிடு ஒன்று கட்டியிருக்கோம். நம்ம சுனிதா மேடமும் ஜெகதீஷ் சாரும் தான் வந்து எங்களுக்கு இது எல்லாமே நாள் பண்ணி தந்து அதெல்லாம் ஓப்பன் பண்ணி தந்தாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ஆறு மாதம் தொடர்ந்து இங்கே மௌன தியானத்துக்கு வந்தோம். அப்போ தான் மேடத்தையும் சாரையும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் அந்த பிரமிடு ஓப்பன் பண்ணது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் செகண்டு அன்றைக்கு வந்து காந்தி ஜெயந்தி அன்றைக்கு தான் ஓப்பன் பண்ணோம். மூணு வருஷம் முடிஞ்சு நாலாவது வருஷம் அப்படி நடந்துகிட்ருக்குது. போஸ் சார் தான் ஓப்பன் பண்ணி தந்தாங்க. அப்போவே போஸ் சார் வந்து நம்ம ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. பத்ரிஜி என்ன சொல்லுவார் அப்படின்னா, காஷ்மீர் டு கன்னியாகுமரி வந்து பிரமிடு வரணும்னு பத்ரிஜி ஆசைப்பட்டாங்க, அதை வந்து சார் மூலமாக வந்திருக்குன்னு சொன்னாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுவும் அந்த ஓப்பனிங் அன்னைக்கு போஸ் சார் வந்தது ஒரு ஒரு பெரிய ஒரு அபூர்வமான விஷயம். ஏன்னா சாருக்கு ஒய்ஃப் வந்து உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தாங்க, அந்த ஐசியூவில் இருந்தாங்களாம். அந்த வேளையும் சார் வந்து முதல் நாள் நைட்டு நான் கன்னியாகுமரி ஸ்டே பண்ண ரூம் போட்டு கொடு அப்படின்னவர். நான் எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டேன். அடுத்த நாள் மார்னிங் டென் தேர்ட்டிக்கு ஷார்ப்பாக வந்தார். ஆஃப் அன் ஹவர் தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னார். இருந்து ஓப்பன் பண்ணி தந்துட்டு போயிட்டார். ரொம்ப சந்தோஷம். இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் எந்த ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங்கும் நாம் அந்த மாதிரி ஒரு ட்ராவல் போக மாட்டோம். சென்னை டு கன்னியாகுமரி கார்லேயே வந்துட்டு போயிட்டார். ரொம்ப சந்தோஷம். அப்புறம் இந்த பிரமிடில் வந்து நாங்கள் இப்போ எங்கள் பிரமிட் லெவன் பை லெவன் தான். ஒவ்வொரு அமாவாசை அப்புறம் பௌர்ணமி இந்த ரெண்டுக்கும் ஒரு கூட்டு தியானம் வைக்கிறோம். அது நல்லா நடந்துட்டு இருக்குது. இப்போ உள்ள அந்த தியானத்துக்கு கூட அமாவாசை தியானம் அன்றைக்கி ஒர்க்கிங் டே. அப்போது நானும் என் மிஸ்ஸஸும் பேசிக்கிட்டோம், ரொம்ப ஒன்றும் வரமாட்டாங்க, ஒரு ரெண்டு அல்ல மூணு பேர் வருவாங்க அப்படின்னு பேசிட்டோம். அன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பேர் ஏதோ வந்துட்டாங்க. எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கப்புறம் ரெகுலராக ஒரு ஃபைவ் மெம்பர்ஸ் வந்து நம்ம பிரமிடில் டெய்லி வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒரு ஒன் ஹவர் தியானம் பண்ணிட்டு போகிறாங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். கடந்த அக்டோபர் இருபத்தாறாம் தேதி இந்த நம்ம தியான மகா யக்னத்துக்காக பிரச்சாரத்துக்கு வந்து பிரசாந்தி மேடமும் அவங்க அம்பிகா அம்பிகை மேடம் வந்தாங்க. அதுலேருந்து ரொம்ப சேஞ்சு, ரொம்ப எங்கள் ஏரியாவில் வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு பேராயிட்டு. அவங்க வந்ததுலேருந்து எங்களுக்கு ஒரு ஹாப்பி என்ன அப்படின்னா, நாங்கள் இது வரைக்கும் பிரச்சாரத்துக்குன்னு போகலை. அவங்க ரெண்டு பேரும் வந்தாங்க. திருநெல்வேலியிலேருந்து பிக்கப் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து எங்கள் வீட்டில் இருபத்தி ஆறாம் தேதி ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு இருபத்தி ஏழாம் தேதி திருநெல்வேலி மாவட்டம் பரப்பாடி, அப்புறம் பாளையங்கோட்டையில் அவங்க பரமேஸ்வரி மேடம் வீட்லேயும் வந்து பண்ணி அன்னைக்கு நைட்டு தான் அவங்க சென்னை கிளம்பி வந்தாங்க. அது நல்லா இருக்குது. ஒரு ஒரு சின்ன ஒரு திருப்தி என்ன அப்படின்னா, நாங்கள் ரிட்டையர் ஆகிட்டோம். வேலை பார்க்குற வரைக்கும் எதை பற்றியும் யோசிக்கலை. ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொம்பதுக்கு மேலே தான் எங்களுக்கே ஏதோ ஒரு இது ஒரு ஞானம் வந்த மாதிரி லைஃப் பர்பஸ் வந்து சர்வ் ஆகிட்டு இருக்குதுன்னு நாங்கள் ஒரு சந்தோஷம். ஏதோ எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன பங்களிப்பு இந்த சமுதாயத்துக்கு செய்கிறோம் அப்படின்னு எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க. எங்களை பார்த்து ஹாப்பியாக இருக்காங்க. நிறைய பேர் தியானத்துக்கு வராங்க. இதில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, ஒரு ஒரே நிமிஷம். இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு ஃபேமிலி வந்தாங்க. எங்கள் ஊர்லேருந்து பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. அவங்க வந்து யாரை கேட்குறாங்க, முரளிகிருஷ்ணா சாரை கேட்டு எங்கள் மாவட்டத்தில் ஏதாவது பிரமிட் இருக்கான்னா சார் எனக்கு நம்பரை கொடுத்துட்டு, சார் இதுதானே உங்கள் நம்பர்னு ரெண்டாக என்ன கன்ஃபார்ம் பண்ணுறாரு. அந்த மேடம் உடனே ஃபேமிலியோடு வந்துட்டாங்க. இப்படி தாரா மேடத்துக்கு நிறைய பேர் கேட்குறாங்க எங்கள் மாவட்டத்திலேருந்து. அவங்க உடனே என் நம்பரை கொடுக்குறாங்க. கேரளாவிலேருந்து வர்றாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்கும், ஹாப்பியாக இருக்கிறோம். எல்லாரும் மெடிடேஷன் பண்ணுங்க. பத்ரிஜிக்கு நன்றி கூறி விடைபெறு. நன்றி, வணக்கம்.
மெசேஜ் எல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். நான் வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். ஒரு ஜாய் இருக்கு. அதனால நான் வந்து திரும்பி ஏதாவது கொடுக்கணும்ல. பிரதீப் சார் எப்பயுமே சொல்லுவாரு, நீங்க என்ன கிடை நீங்க நீங்க என்ன வாங்குறீங்களோ அதே மாதிரி கொடுக்கவும் செய்யணும். நீங்க கொடுக்க கொடுக்க இன்னும் நிறைய வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த ஒரு ஹாப்பினஸ், ஒரு ஜாய் எனக்கு வந்தது. நான் ஷேர் பண்ணணும்னு ஆரம்பிச்சப்ப இன்னும் இன்னும் ஹாப்பினஸ் வந்துட்டே இருக்கு எனக்கு. அதுதான் என்னோட மெசேஜ் ஆக்சுவலாக. லைஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான் சொல்லணும். எல்லாமே இருந்தது வாழ்க்கையில். சின்ன வயசுலேருந்தே மெடிடேஷன் இருந்தது, வாழ்க வளமுடன்லேருந்து ஸ்டார்ட் ஆகி அப்புறம் எவ்ரி ஸ்டேஜ்லேயும் மெடிடேஷன் இருந்தது. எப்படின்னா ஒரு டிப்ரெஷன் போகிறச்சே மெடிடேஷன் பண்ணணும்னு தோணும். மெடிடேஷன் பண்ணிட்டு செட்டில் ஆகிறச்சே மறுபடியும் மெடிடேஷனை விட்டுருவோம். மறுபடியும் டிப்ரெஷன் வரச்சே திரும்பவும் மெடிடேட் பண்ணணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்து மெடிடேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ பத்ரிஜி லாக்டவுன் அப்போ என்னோட நாத்தனார் பட்டுக்கோட்டையிலேருந்து ஜெயலக்ஷ்மி சொல்லி தான் வந்து ஐயப்பா சாரோட செஷன் ஜாயின் பண்ணி பிரமிட் மெடிடேஷனுக்குள்ளே வந்தேன். நான் பத்ரிஜியோட மெசேஜஸை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக லைஃப்பில் ஃபாலோ பண்ணணும்னு நினச்சேன். Non violence, no complaints and non interference. இது வந்து என்னை வந்து ரொம்பவே சேஞ்ச் பண்ணிச்சு, என்னை ரொம்ப ஃப்ரீ ஆக்கிச்சு. என்னோட ஃப்ரீடமை வந்து நான் உணர்ந்தேன். எப்படின்னா, என் வீட்டுக்காரருக்கு வந்து பைக் ரைடிங்னா ரொம்ப பிடிக்கும். நான் வந்து பைக் ரைடிங்னா எனக்கு பயம், அதனால் அவரை அனுப்புனதே இல்லை. பத்ரிஜி எப்போ வந்து நான் இன்டர்ஃபியரன்ஸ் சொல்லி அவங்கவுங்களோட வாழ்க்கையை அவங்கவுங்கள வாழ விடணும்னு சொல்கிறச்சே, ஐயோ நான் வந்து என் ஹஸ்பண்டுக்கு பிடிச்ச விஷயத்த நான் இவ்வளோ வருஷமாக கட்டுப்படுத்தி வச்சுருந்தேனேன்னு சொல்லிட்டு நான் அவருக்கு ஒரு ராயல் என்ஃபீல்டு பைக் வந்து வாங்கி கொடுத்தேன். அதுலேருந்து நான் ஃப்ரீயானேன், நான் ஹாப்பியானேன், அவரும் பயங்கர ஹாப்பி ஆயிட்டாரு. ஸோ அதுலேருந்து என்ன ஆச்சுன்னா, என்ன நான் நிறைய உணர்ந்துக்கிட்டேன். அப்போ உணர உணர பக்கத்தில் இருக்கிறவங்களையும் நிறையவே தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சுது. இது இன்னும் நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் ஒரு ஒரு க்ஷணமும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன் லைஃப்பை. பிரதீப் சார் இந்த மாதிரி இந்த ஆசிரம் எப்படின்னா, ஒரு பிரமிடை பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசையில் மாங்காடு சென்டர்லேருந்து வேன் அரேஞ்ச் பண்ணாங்க. அது தெரியவே தெரியாது. ஜஸ்ட்டு மொதல் நாள் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்தது. சரி அப்போ நான் போயிட்டு வரேன்னு சொல்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் கேட்குறாரு, உனக்கு அவங்கள தெரியுமா? தெரியாது. ஏ நீ போகிற இடம் உனக்கு தெரியுமா? அதுவும் தெரியாது. எதுவுமே தெரியாமல் நீ எப்படி ஒரு இடத்துக்கு போவ அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை நான் போயே ஆகணும், நான் போகிறேன். அவர் கொஞ்சம் சொந்த மனசு வருத்தம் தான், இந்த பிள்ளை இப்படி சொல்லுதுன்னு. ஆனாலும் என்னை அனுப்பி வச்சுட்டாரு. ஸோ அது என்னோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். அடுத்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் பஸ்ஸில் கிளம்புறேன். இது வரைக்கும் பஸ்ஸுலேயே போனதில்லை. ஒரு பஸ்ஸு வந்தது, நான் இதில் ஏறுறேன், அரை மணி நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீ பஸ்ஸு வராது போல இருக்கு, வீட்டுக்கு போகலான்னாரு. இல்லை இல்லை நான் இந்த பஸ்ஸில் ஏறுறேன்னு சொல்லிட்டு ஏறிட்டேன். அப்புறம் பார்த்தா அது வாணியம்பாடி வரவே வராதான். வேலூரில் இறங்கி இன்னொரு பஸ் ஏறினா அது வாணியம்பாடி வரைக்கும் தான் வருமா, வாணியம்பாடி டோல் வராதான். மறுபடியும் முன்னாடியே இறங்கி அப்புறம் பெங்களூர் பஸ்ஸில் ஏறி வா வாணியம்பாடி டோலில் இறங்கி ஆட்டோவில் வந்தேன். இதெல்லாம் என்னோட வந்து நான் வாழ்க்கையில் இது வரைக்கும் பண்ணாத ஒரு விஷயங்கள். ஸோ அவ்வளோ ஒரு, அதாவது எதாக இருந்தாலும் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு தைரியம், ஒரு பயம் இல்லை. எல்லாத்துக்கும் பயந்துட்டே உட்காரக்கூடாது இல்லையா? பிரதீப் சார் சொல்லிட்டு பயம் இருந்தால் நீ முதல்ல அந்த வேலையை செய்யணும்னு சொல்லுவார், அப்போ தான் அந்த பயம் போகும்னு சொல்லுவார். ஸோ அப்படி நான் வந்து ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த விஷயங்கள்லாம். ஸோ சொல்ல நிறைய இருக்குது, டிரான்ஸ்ஃபர்மேஷன் நிறைய இருக்குது. ஸோ இப்படி வர ஆரம்பிக்கச்சு இந்த இடம் வந்து எப்படின்னா ஒரு அம்மா வீடு மாதிரி இருக்கும். நான் இப்போ இந்த தியான மகாயஞத்துக்கு வரச்சே ஆட்டோ சதீஷ் அண்ணா வந்து ஒரு சொல்லி வாணியம்பாடி டோல்லேருந்து ஆட்டோ ஏறிட்டேன். ஆட்டோ ஏறினதுலேருந்து அந்த சைடு இந்த சைடு பார்த்துட்டு நான் சிரிச்சுக்கிட்டே இருக்கேன் ஆட்டோக்குள்ளே உட்காந்துட்டு. ஆட்டோக்காரர் பின்னாடி மிரர்லேருந்து பார்த்துருந்தா இந்த பிள்ளை லூஸாக இருக்கும் போல இருக்குன்னு நினச்சிருப்பாரு.
ஆனா நான் அவ்வளோ சிரிப்பு. அது அது எப்படி நம்ம அம்மா வீட்டுக்கெல்லாம் போகணும்னா எவ்வளோ சந்தோஷம் வந்துடும். முத நாள்லேருந்தே நமக்கு சந்தோஷம் வந்துடும். எங்க வீட்டுக்காரர் சொல்லுவார், நீ அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தா ஒரு பளபளப்பு ஏறிடுது அப்படின்னுவாரு. ஸோ அந்த மாதிரி இங்கே வந்துட்டு போனாலும் அந்த ஹாப்பினஸ் வந்து அப்படிதான் இருக்கும், எல்லாரையும் பார்க்கறது பேசுறது அப்படின்னு. ஸோ இங்கே வந்து அப்படி வந்தது தான். ஒரு புத்த பூர்ணிமாக்கு வரச்சு பிரதீப் சார் கிட்ட வந்து நான் ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணேன், என்னை எங்கேயாச்சும் ஒரு சின்ன இடத்துல ஒரு சர்வீஸில் சேர்த்துக்கோங்க. நான் அப்போ இந்த ஆடிட்டர் போஸ்டெல்லாம் யோசிக்கல, ஒரு சின்ன விஷயம் ஒரு டிரான்ஸ்லேஷன் ஒர்க்காவது கொடுங்க எனக்கு அப்படின்னு தான் நான் கேட்டுட்டு வந்தேன். ஆனால் இரு ஏற்கனவே இருந்த ஆடிட்டருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாததுனால அவரால் இதை கண்டினியூ பண்ண முடியலன்னு சொன்னதுனால பிரதீப் சார் வந்து என்னை கேட்டார். சரி, அவர் கேட்கறச்சே நம்ம நோ சொல்ல முடியாது இல்லையா, அதனால கண்டிப்பாக பண்ணுறேன், என்னால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணுறேன், இதுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி அதை அக்செப்ட் பண்ணேன். அதுலேருந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான். இன்னும் நான் வந்து அனுபவிச்சுட்டு தான் இருக்கேன் இந்த சந்தோஷத்தை. எல்லாரும் இந்த சந்தோஷத்தை அனுபவிக்கணும். எப்படி பண்ண முடியும்னா தியானம் கண்டிப்பாக ரெகுலராக பண்ணணும், சுவாத்தியாயம் புக்கு படிக்கணும், சஜன சாங்கத்தியம் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஒரு வீடியோவை கேட்டு முடிச்சிடணும். டைம் இருக்காது இல்லையா, அதனால் கண்டிப்பாக பண்ணணும், எல்லாரும் என்ஜாய் பண்ணணும்.